க்ளீனாக இருக்கும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் போய்க்கிறோம். கன்னியாகுமரி to திருச்செந்தூர் கடற்கரை சாலை. இந்த சீசனில் மழை இல்லாமல் கடற்கரை சாலையை கடக்கிறது இதுதான். இந்த கார்த்திகை மாத சபரிமலை பயணத்திலே மழை இல்லாமல் ஈசிஆரில் போகிறது இந்த சவாரி தான் போய்க்கிறோம். எப்போ வந்தாலும் மழை பெஞ்சுன்னு இருக்கும். திருச்செந்தூர் சென்று கொண்டு இருக்கிறோம். அங்கே எவ்வளோ கூட்டம், கண்டிப்பாக கூட்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுசீந்திரத்துலேயே பயங்கர கூட்டம், கன்னியாகுமரியில் பயங்கர கூட்டம். கண்டிப்பாக இங்கேயும் கூட்டம் இருக்கும். இருந்தாலும் ராத்திரி எந்நேரம் வேணாலும் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் தூங்குவோன்னு சொல்லிட்டு தம்பி வந்து என் பக்கத்தில் இருக்கிறாரு. வாங்க நண்பர்களே, திருச்செந்தூர் எவ்வளோ கூட்டம்னு நைட்டு வீடியோ போடுறோம், பாருங்கள். எல்லோரும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. ஓஹோ ஹோ ஹோ ஓஹோ ஹோ ஹோ. ஏன் டிராஃபிக் ஆகுது? யாரோ வண்டி இடிச்சுட்டான்னு நினைக்கிறேன். அதே தான் இந்த ரோட்டில் ஏதோ ஆக்சிடென்ட் நண்பர்களே. சபரிமலை வண்டியில் இடிச்சிட்டாங்களா? அதே தான். ஆள் உள்ளகிறாங்கல்ல, போகிறாங்களா? ரைட்டு. இந்த லைட் ஹவுஸ்லாம் காட்டு, காட்டு, அண்ணன் காட்டு. நண்பர்களே, எல்லாம் சாப்பிட்டு நம்ம சாப்பிட்டு 24 நேரம் தூங்கிட்டே இருக்கிறாரு. அவரை வீடியோ எடுக்கும் போது கிளம்பத்துலேருந்து தூங்குற வேண்டாம். இல்லை இல்லை இல்லை, இல்லை கிளம்பத்துலேருந்து தூங்கிருக்கிறாரு எங்கள் சாமி. இன்னும் திருச்செந்தூர் எவ்வளோ இருக்குதா சாமி? இன்னும் திருச்செந்தூர் எவ்வளோ கிலோமீட்டர்? 54 4 கிலோமீட்டர் கரெக்டாக மேலாம் காட்டுறது அழகாக காட்டு. கிளீனாக இருக்கணும். வீடியோ எப்படி இருக்கணும்? விஷுவல் எல்லாம் கிராஸெல்லாம் காட்டக்கூடாது, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
கட் பண்ணிப்பீங்களா நீங்க?
ஆஹா, அப்படியே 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 பிரேம் வச்சுன்னா அப்படி அக்யூரேட்டாக இருக்கணும். அப்போ தான் நீ ஒரு பிற்காலத்தில் டேரக்டர் ஆக முடியும். ஆகாயத்தை காட்டுது என்ன? அப்படி காட்டுங்க.
கை ஆட்டு.
அப்போ தான் ஆகாயத்தை காட்டினா ஒன்றுமே தெரியாது. எப்படி இது ரோடு க்ளீனாக லொக்கேஷன் எப்படி இருக்குது?
செம லொக்கேஷன்.
கேமராவில் எப்படி தெரியுது?
நீ என்ன பேசு?
செம்மையாக தெரியுது. ஃபேன் எப்படி சுற்றுது?
ஆ, செம சுத்துது.
ஃபேன் ரெண்டு
போதுமா?
எவ்வளோ செகண்ட் போயிது?
3:51.
4000 வருது. விண்டு மேலே காட்டு.
நாலாயிடுச்சு.
போட்ட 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 விண்டு மில்லு காட்டு.
ஓனர் ஓனர் ஆக்சிடென்ட். அதனால லேட் ஆயிடுச்சு.